நில ஆக்கிரமிப்பு விவகாரம், பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல், தவாக தலைவர் தி.வேல்முருகன் கண்டனம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் we தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பழனி தண்டாயுதபாணி திருக்கோயிலில் நடந்த பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல் சம்பவம் ஜனநாயகத்தின் நெஞ்சை நெருப்பாக்கும் கொடூரத்திற்குரியது. ஆக்கிரமிப்பு விவகாரத்தை செய்தியாக பதிவு செய்ய வந்த பத்திரிகையாளர்களை தடுத்து அவமதித்ததோடு மட்டுமல்லாமல் கோயில் காவலர்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருப்பது கண்டிக்கத்தக்க செயல். உதவி ஆணையர் லட்சுமி இங்கே உனக்கென்ன வேலை என்று ஒருமை குரலில் பேசியிருப்பதும் தாக்குதலுக்கு துணை நின்றதாக கூறப்படுவதும் நிர்வாக பொறுப்புக்கு எதிரான செயலாகும். இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. பழனி, ரெட்டிச்சத்திரம், திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் பத்திரிகையாளர்கள் போராட்டம் நடத்தியுள்ளது சம்பவத்தின் தீவிரத்தை காட்டுகிறது. கோயில் காவலர்களின் அத்துமீறல், பக்தர்கள் மீதான கடுமையான நடத்தை, நிர்வாகத்தில் நிலவும் குழப்பம் ஆகியவை பல ஆண்டுகளாக தொடரும் பிரச்சினை என புகார்கள் எழுந்துள்ளன. இத்தகைய சூழலில் உதவி ஆணையர் லட்சுமி மீதும் தாக்குதலுக்கு தொடர்பு உள்ளவர்கள் மீதும் துறை ரீதியான விசாரணை நடத்தி பணியிடை நீக்கம் உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோயில் காவலர்களின் அராஜகத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து பக்தர்கள், பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பாக இருக்கும் சூழலை உறுதி செய்ய தமிழ்நாட்டு அரசின் இந்து சமய அறநிலைத்துறை உடனடியாக தலையிட்டு சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.